கே.ஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் பதினைந்தாவது பட்டமளிப்பு விழா. கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள கே.ஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் பதினைந்தாவது பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாகத்தில் உள்ள கே. கோவிந்தசாமி நாயுடு கலையரங்கத்தில் நடைபெற்றது. கேஜிஐஎஸ்எல் கல்வி நிறுவனத்தின் தலைவர் மற்றும் நிர்வாக அறங்காவலர் முனைவர் அசோக் பக்தவத்சலம் தலைமையில் நடைபெற்ற விழாவில் தலைமை நிர்வாக அதிகாரி அரவிந்த்குமார் ராஜேந்திரன் மற்றும் கேஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் செயலர் முனைவர் வனிதா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் முன்னதாக கல்லூரியின் முதல்வர் முனைவர் ரத்தினமாலா ஆண்டு அறிக்கை வாசித்தார். விழாவில் சிறப்பு விருந்தினராக புதுடில்லியில் உள்ள உயிர்தொழில் நுட்பத்துறை அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சகத்தின் மற்றும் மனிதவள மேம்பாட்டு திட்ட பிரிவு தலைவர் அறிவியல் விஞ்ஞானி முனைவர் கரிமா குப்தா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் முப்பத்தி எட்டு பேர் பல்கலைக்கழக தகுதி பெற்ற மாணவர்களாக சிறப்பு பரிசுகள், கேடயங்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். இவ்விழாவில் டிபிடி ஸ்டார் கல்லூரி திட்டம் தென்மண்டல ஒருங்கிணைப்பாளர் முனைவர் ராஜேந்திரன் கௌரவ விருந்தினராகவும் மற்றும் கேஜி கலை அறிவியல் கல்லூரியின் பல்வேறு துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவ மாணவிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.